பயங்கர பயங்கர ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஒரு பர்சனா இருக்காரு. ஏன்னா வந்து கொஞ்ச நாள் முன்னாடி படம் பார்த்தாரு. பார்த்துட்டு பா என்னப்பா அதே லிஸ்ட்லயே இல்லை இந்த படம், பரவாயில்லையே அப்படின்னு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா எனக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆயிருச்சு. ஏன் லிஸ்ட்லயே இல்லப்பா அந்த படம் அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம்
லிரிசிஸ்ட், சிங்கர், ஆக்டர்னு பல துறைகள்ல சாதிச்சு தன்னோட திறமையால மக்கள் மனசுல இடம் பிடிச்சவரு. இப்ப வரைக்கும் எல்லாரும் ஆதினா ஆதினா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. சோ இதுக்கப்புறம் சார் அப்படின்னு கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ் PT sir, hip hop தமிழா ஆதி அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். எதுக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 வருட இடைவெளி பிறகு இசையமைப்பாளராக மட்டும் நடிக்காம வெறும் இசையமைப்பாளராக மட்டும் களமிறங்கிய அரண்மனை 4, அரண்மனை 4ஓட ரிவ்யூஸ் வந்து ரொம்ப பாராட்டியிருந்தீங்க எல்லாரும். ஒரு நிறைய கமெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு இருப்பேன் ஜென்ரலாக நெட்டில், ஆதி நான் கம்பேக், ஆதி நான் கம்பேக்னு. ஸோ திரும்ப இசையமைப்பாளராக வரும்பொழுது நீங்கள் அவ்வளோ பாராட்டியிருந்தீங்க. அண்டு முந்தானேற்று யூடியூப் எதேச்சியாக பார்க்குறேன், படத்தில் 3 பாட்டு ட்ரெண்டிங் 1, ட்ரெண்டிங் 2, ட்ரெண்டிங் 3ல இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா பந்தயத்துல ஓடிட்டு இருக்கிற குதிரைக்கு அது பெருசா தெரியாது. ஓய்வு எடுத்துட்டு வரும்பொழுது பார்வையாளர்களின் உற்சாகத்தை பொறுத்து தான் அந்த குதிரையின் வீரியமும் அந்த பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஸோ அதனால வந்து உங்களுடைய உற்சாக வரவேற்பு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இது மேலும் ஒரு பொறுப்புணர்வை கொடுக்குது. ஸோ நீங்க எழுதின விமர்சனங்களுக்கும் ரசித்த ரசிகர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அரண்மனை 4 நல்ல வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் அந்த பாசிட்டிவிட்டிலேயே அடுத்த வாரம் இப்போ 4 நாள் முன்னாடி இந்த படத்துல இருந்து குட்டி பிசாசின்னு ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணோம். அது அப்படியே இப்போதான் 9th ட்ரெண்டிங்ல அதுவும் டாப் 10க்குள்ள என்டர் ஆயிருக்கு. இதுக்கப்புறம் தான் ப்ரொமோஷன் ஆரம்பிக்க ஆரம்பிக்க அதுவும் மேலே போயிடும்னு நினைக்கிறேன். ஸோ வந்துட்டு ஏன்னா எதுவுமே அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே டைரக்டா ஒரு சிங்கிள் விட்டோம், டக்குன்னு ட்ரெண்டிங் வந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை பாக்குறப்ப ரொம்ப பாசிட்டிவா ஃபீல் ஆகுது. அதே பாசிட்டிவிட்டியோட இந்த படத்தோட ரிலீஸ் அமைஞ்சது வந்து இன்னும் அதிக சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்கு இந்த படம். இப்பதான் RR இப்பதான் கரெக்டா முடிச்சோம், ஒரு 2 நாள் முன்னாடி தான். ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ட்டா ஓகே, ஏன்னா நான் நடிக்கிற படம் நான் நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். அதையும் தாண்டி ஒரு பார்வையாளராக இந்த படத்தை பார்க்கும் பொழுது, ஜஸ்ட் ஒரு ஆடியன்ஸா நான் இதை பார்க்குறப்ப ஒரு பயங்கர ஹாப்பியான ஃபர்ஸ்ட் ஹாஃப், ஒரு பயங்கர சாட்டிஸ்ஃபைடான ஒரு இன்டர்வல் பிளாக். அண்டு பொதுவாக எனக்கு ரொம்ப எமோஷ்னல்லாம் வராது. ஸோ வந்து படம் பார்க்கும் பொழுது ஒரு ரொம்ப ஒரு எமோஷ்னலான சீன்னா லைட்டாக ஒரு சின்ன ஒரு இது மட்டும் இருக்கும், ஒரு லைட்டாக கண்கள் ஈரமாகும், அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி ஒரு மூமெண்ட் இருந்துச்சு இந்த படத்துலையும். செகண்ட் ஹாஃபோட மிடில் கரெக்டாக அது செகண்ட் ஹாஃபோட மிடில் ஒரு அப்படியே ஒரு மூமெண்ட். அதை தாண்டி ஒரு உண்மையிலே ரொம்ப நல்ல கிளைமேக்ஸ். ஒரு ஆடியன்ஸா எனக்கு இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப திருப்தியா இருந்துச்சு இதை பார்த்தப்ப. அதுல நான் நடிச்சிருக்கிறதுங்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ நன்றி கார்த்திக், அருமையான ஒரு படம். எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பாசிட்டிவா ஃபீல் ஆகுது, கான்ஃபிடென்ட்டா இருக்கு இந்த படம் நல்ல படம் அப்படின்னு. திரு ஐசரி கணேசன் அவர்கள் எத்தனை படம் வேணாலும் எடுத்திருக்கலாம், பட் இந்த படத்தை அவர் ஸ்பெஷலா எடுத்ததுக்கு வந்து அவர் கண்டிப்பா ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். ஏன்னா முதல் தடவை நான் கார்த்திக் அங்கே கூட்டு போறப்ப இந்த கதையை சொல்லுங்க, அவர் வேணாம்பாரு, அப்புறம் வேற எங்க போலாம் அப்படின்னு தான் கூட்டு போனா அவர் வந்து இது நம்ம தான்ப்பா சொல்லணும், இது கரெக்ட், இது இருக்கிற விஷயம் கருத்து கரெக்ட் அப்படின்னாரு. பயங்கர பயங்கர ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஒரு பர்சனா இருக்காரு. ஏன்னா வந்து கொஞ்ச நாள் முன்னாடி படம் பார்த்தாரு, பார்த்துட்டு பா என்னப்பா அதே லிஸ்ட்லயே இல்லை இந்த படம், பரவாயில்லையே அப்படின்னு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா எனக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆயிருச்சு. ஏன் லிஸ்ட்லயே இல்லப்பா அந்த படம் அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் கால் பண்ணி இப்பதான் பார்த்து முடிச்சேன், சூப்பர் அப்படின்னாரு. பொதுவா மனசுல வரத டக்குன்னு வெளிப்படையா பேசுற ஆட்கள் ரொம்ப கம்மி. பயங்கர ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஒரு பர்சனாலிட்டி அவரு. ஸோ அவர் கூட இந்த பயணம் வந்து இப்பதான் அவர் கூட நான் நெருக்கமா வாய்ப்பு கிடைச்சது. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அவரோட பாசிட்டிவிட்டி. நிறைய டவுட்ஸ்லாம் கேட்டுப்பேன் கொஞ்சம், என்னுடைய ஆர்கனைசேஷன்ல இம்ப்ளிமெண்ட் பண்றது இது எப்படின்னா அது எப்படின்னா இது இந்த இந்த இதெல்லாம் எப்படி டீல் பண்ணீங்கலாம் கேட்பேன். பொறுமையா எனக்காக உட்காந்து விளக்குவாரு. ஸோ படங்களை பத்தி பேசுறத விட இந்த மாதிரி ஏதாவது டவுட்ஸ் வந்தா அவர்கிட்ட போய் கேட்டா அவர் இருக்கிற இடத்துல இருந்து அதை வளர்ந்து வர ஒருத்தருக்கு வந்து அவ்வளோ ஷேர் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. பட் எனக்காக இதெல்லாம் வந்து டைம் எடுத்து ஷேர் பண்ணாரு. நிறைய அதை எங்கள் ஆர்கனைசேஷன் இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணோம்னா ரொம்ப நல்லா ஒர்க் ஆகுது. ஸோ அதுக்கும் ஒரு நன்றி. அண்ட் பொதுவாக திரைப்பட இதுல வந்து இப்போ நிறைய இதுல வேலை பார்த்துட்டு இருக்கிறனால திரைப்படங்கள் எப்படின்னா வந்து ஒரு படத்துக்கு வருவோம், நடிப்போம், ஒரு 3 மாசம் எல்லாரும் சேர்ந்து நடிப்போம். அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சோ ஏதோ ஒரு எதேச்சியா பார்த்தா உண்டுங்கிற மாதிரி ஒரு இதுலதான் இருக்கும் எனக்கு பர்சனலா. ஸோ வந்து இந்த படத்துல பொறுத்த வரைக்கும் நிறைய நான் சந்தித்து கொஞ்சம் ஒர்க் பண்ணி டிராவல் ஆன நிறைய பேரை திரும்ப பார்த்தேன். காஷ்மீர் அன்பறிவு முடிஞ்சு திரும்ப இப்ப வந்தா மீட் பண்ண, மேடி ப்ரோ கூட ஒர்க் பண்ண, அகைன் டிராவல் அந்த இந்த இதுல எடிட்டர் பிரசன்னா வீரன் படத்துல அவர் கூட ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ திரும்ப இந்த படத்துல இணைஞ்சேன். ஸோ இப்படி திரும்ப அப்படி ஒரு இது வரப்ப அவ்வளோ சந்தோஷமா இருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸே. சுட்டி அரவிந்தன் நான் இந்த படத்துல ஒரு சின்ன ரோல்ல வருவாரு. அவர் வந்து நான் மீசை முறுக்கு டைம்ல, நட்பே துணை டைம்ல அவர் கூட அவர் நடிச்சிருந்தாரு. ரொம்ப நடுவுல ஒரு இடைவெளி இருந்துச்சு, திரும்ப அந்த அவரை வந்தார் இந்த படத்துல. இந்த மாதிரி பிரபு சார் வந்து ஆம்பளை இல்லை, நான் வந்து ஒரு சின்ன பாட்டுல வருவேன், அப்புறம் அங்க பார்த்தேன். அதுக்கப்புறம் அப்ப வந்து அவர் மீன் குழம்புலாம் கொடுத்தாரு எனக்கு, அதை சாப்பிட்டேன். திரும்ப இந்த படத்துல வந்து அவர் கூட நடிச்சேன், அதே மீன் குழம்பு வந்துச்சு. உண்மையிலேயே அந்த அவர் சார் இல்லை, பட் அந்த மீன் குழம்பு உண்மையிலேயே சூப்பர். அதை வந்து சும்மா அமிச்சா கூட, வீட்டுக்கு அமிச்சா கூட நான் சாப்பிடுவேன்.
ஸோ வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாரையும் திரும்பி பார்த்தோம். பயங்கர ஹாப்பியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ PT sir வந்து ரொம்ப நிறைவான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் ப்ரொடக்ஷனா படத்துல எல்லா இளவரசு சார் இருக்காரு, பாண்டியராஜன் சார் கூட நான் சிரித்தாலுக்கு அப்புறம் அவர் இந்த திரும்ப இப்ப ஒர்க் பண்ணேன். அவர் அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு அவர் கூட ஒரு 10-15 நாட்கள். ஸோ ரொம்ப நிறைவான ஒரு எக்ஸ்பீரியன்ஸா PT SIR இருந்தது வந்து. அதுக்கு நன்றிகளை வந்து அவங்க production team, Prabhu sir, Ashwin, Vicky, Arunachalam production manager அவரு. ஸோ இவங்க எல்லாருக்கும் தான் சொல்லணும். அவ்வளோ கம்ஃபர்டபுளா ஒரு என்விரான்மெண்ட். அது இவ்வளோ ஆர்டிஸ்ட், ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு 10 ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. கோர்ட் சீன்லாம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு பிரபு சார் இருக்காரு, பாக்யராஜ் சார் இருக்காரு, இளவரசு சார் இருக்காரு, மதுவந்தி மேம் இருப்பாங்க. ஸோ எல்லாம் ஒரு 10 ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. ஸோ எல்லாரையும் கம்ஃபர்டபுளா பயங்கர சூப்பர் காமா வச்சு நல்ல ஒரு பாசிட்டிவா ஒரு என்விரான்மெண்ட் அமைச்சு கொடுத்து, அதை எப்பவுமே ஒரு என்விரான்மெண்ட் பாசிட்டிவா இருந்தால் அதுல பண்ற ஆர்ட் இன்னும் பாசிட்டிவா இருக்கும். ஸோ அது மாதிரி அவங்க அமைச்சு கொடுத்தது அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என் மேல் நம்பிக்கை வைத்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்ளும் இந்த தருவாயில் இந்த படம் நல்லா தியேட்டர்ல மே 24 ரிலீஸ் ஆகுது. நல்ல வருவாயையும் பெற்று தரும் என்று நம்புகிறேன். கண்டிப்பா அந்த படம் நல்லா இருக்கும். தாராளமா குடும்பத்தோட வந்து கண்டிப்பா பார்த்து என்ஜாய் பண்ணலாம். பேரண்ட்ஸ் குழந்தைங்களை கூட்டுவாங்க. நல்ல ஒரு மெசேஜ் இருக்கு படத்துல. ஸோ அதனால வந்து எனக்கு இந்த படம் ரொம்ப திருப்தி. உங்களுக்கும் இதை பார்த்தா தியேட்டர்ல பார்த்தா ரொம்ப என்ஜாய்மெண்ட்டா இருக்கும். ஸோ கண்டிப்பா உங்களுக்கும் திருப்தியா இருக்கும்னு நம்புறேன். யாராவது பெயர்கள் விடுபட்டு போயிருந்தால் மன்னிக்கவும். மற்றபடி I am very very satisfied with the movie. ரொம்ப திருப்தியான படமா அமைஞ்சுது. மீண்டும் எப்படி நான் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் உங்களுடைய விமர்சனங்கள் மூலமாகவும் உங்களுடைய அறிவுரைகள் மூலமாகவும் என்னை வழிநடத்தியது போலவே தொடர்ந்து என்னை வழிநடத்துவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆதி மற்றும் ஜீவா, ஹிப்ஹாப் தமிழா. நன்றி, வணக்கம்.